மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியொட்டிய மாவட்டங்களில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக நீலகிரி மற்றும் கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அணைகள் மற்றும் ஏரிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் கரையோர பகுதிகள் மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மேட்டுப்பாளையத்தில் உள்ள பில்லூர் அணையின் நீர்மட்டம் தொன்னூற்றி ஏழு அடியை எட்டியுள்ளது. அணையின் நீர்மட்டம் நூறு அடியாக உள்ள நிலையில் நீரின் அளவை தொன்னூற்றி ஏழு அடியிலேயே பராமரிக்க மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இதன் காரணமாக பில்லூர் அணையிலிருந்து உபரி நீர் பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. மணிக்கு பதினான்காயிரம் கனஅடி நீர் பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளதால் கரையோர பகுதிகள் மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பில்லூர் அணையிலிருந்து உபரி நீர் அப்படியே பவானி ஆற்றில் திறந்துவிடப்படுவதால் நீரின் வேகம் அதிகமாக இருக்கும் என்பதால் பொதுமக்கள் பவானி ஆற்றில் இறங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆற்றின் கரையில் உள்ள கால்நடைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்ல வலியுறுத்தப்பட்டுள்ளது.
பவானி ஆற்று கரையோர மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. பில்லூர் அணையிலிருந்து சுமார் பதினாலாயிரத்தி நூறு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளதால் கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கோவையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக நொய்யல் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதன் காரணமாக உக்கடம் ஏரி நீர்மட்டம் தொடர்ந்து உயரத் தொடங்கியுள்ளது. நொய்யல் ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் சித்திரைச்சாவடி அணை, பெரிய குளம் ஆகியவற்றில் நீர்மட்டம் உயரத் தொடங்கியுள்ளது. இதேபோல் கோடை வெயில் காரணமாக கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு வறண்டு காணப்பட்ட பேரூர் படித்துறையில் தற்போது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் பேரூர் படித்துறையின் ஐந்து படிக்கட்டுகள் நீரில் மூழ்கியுள்ளன. சிறுவாணி அணையின் நீர்மட்டமும் கிடுகிடுவென உயரத் தொடங்கியுள்ளது. கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக சிறுவாணி அணையின் நீர்மட்டம் பதினான்கு புள்ளி ஐந்து மூன்று அடியிலிருந்து பதினெட்டு புள்ளி எட்டு ஒன்பது அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் கோவை குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கோவை குற்றுலா சுற்றுலா பகுதியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
கோவை குற்றால அருவியில் தொடர்ந்து வெள்ளம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் மேலும் சில நாட்கள் மூடப்பட்டிருக்கும் என நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இதனால் சுற்றுலா பயணிகள் கோவை குற்றாலத்திற்கு வர வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.